உடல் தானம் செய்யக்கூடாது என்று ஒரு கேள்விக்கு பதில் அளித்துள்ளீர்கள். உடல் தானம் செய்யக்கூடாது எனில் இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்ட உடற்கூறு சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள் தெரியாமலேயே சென்றிருக்கும் என ஒரு நாத்திகர் கூறுகிறார். உடற்கூறியல் கண்டுபிடிப்பதற்கு முன்பு உலகம் முழுவதும் இஸ்லாமியர்கள் இருந்திருந்தால் அந்த துறையே இன்று இருந்திருக்காது. இறந்த உடலை அன்று சிதைத்து பார்த்ததால் தான் இன்றைக்கு உடற்கூறு குறித்த பல விஷயங்கள் தெரிந்துள்ளது என இஸ்லாத்தின் சட்டம் மீது நாத்திகர் குற்றம் சாட்டுகிறார். இதற்கு விளக்கம் தரவும் கேட்கிறாரு இம்ரான். அப்போ மருத்துவத்துறையில் வந்து அறுவை சிகிச்சையை கண்டுபிடிச்சதே முஸ்லீம் தான். அதனால் வந்து இவர் விளங்காமல் சொல்கிறார். அதாவது இந்த உடற்கூறு சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் செத்த பணத்தை வச்சு அறுத்துலாம் விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கலை. உசுரோடு இருக்கிறவனுக்கு சிகிச்சை பண்ணும்போது என்ன செய்கிறாங்க, அந்தந்த உறுப்புடைய செத்த உறுப்புலேருந்து என்ன இயக்கம் இருக்குது, அதில் செத்து போன உறுப்பை வச்சு தான் எல்லாம் கண்டுபிடிச்சாங்கிறீங்களே, செத்து போன உடலை வச்சு தான் மருத்துவத்தை கண்டுபிடிச்சானா? உயிரோடு இருக்கிறவனுடைய உடலை பிடிச்சி கட்டி அறுத்து பார்க்குறான், அது எப்படி செயல்படுதுங்கிறான், அதில் ஒரு நாலேஜ் வருகிறது, அதுலேருந்து ஒன்று புரிஞ்சுக்கிறான். உசுரோட உடலோட வெட்டி வெட்டி பார்த்தா தான் அதில் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும், இந்த மாதிரி இருந்தால் இது என்ன ரிசல்ட் வரும், அந்த மாதிரி இருந்தால் என்ன ரிசல்ட் வரும்ன்றது மனிதனுக்கு கண்டுபிடிக்க இயலும். அப்படி தான் கண்டுபிடித்தார்கள். உசுரோடு இருக்கும்போது அதில் ஒரு இயக்கம் இருந்துகிட்டு இருக்கும். இயக்கம் இருந்தால் தானே அது செயல்பாடு என்னங்கிறத பற்றி ஆய்வு செய்ய முடியும். சும்மா செத்து போன பாடியை வச்சுக்கிட்டு அறுத்து என்னத்தை கண்டுபிடிக்க முடியும்? ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியாது. செத்து போன பாடியை வச்சு தான் கண்டுபிடிச்சாங்கன்ற அளவுக்கு அவர் நாத்திகர் ரொம்ப முத்தி போய் பேசியிருக்கிறார். செத்து போன எதுக்குன்னா கற்றுக் கொடுப்பதற்கு தான். செத்து போன பாடி என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அதில் வந்து இதான்ப்பா ஈரல், இதான்ப்பா இதுன்னு சொல்லி பாடம் நடத்துவதற்கு தான் அந்த உடல் தானத்தை வச்சு செய்வாங்களே தவிர, செத்து போன உடலில் வந்துக்கிட்டு எப்படி நோயை கண்டுபிடிப்பிய? கண்ணு உசுரோட இருந்தால் தான் அந்த கண்ணுடைய நரம்பு என்ன, இதுக்கு அதுக்கு என்ன கனெக்ஷன் இருக்குது, என்ன எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன வேணும், அதில் உயிர் இருந்துகிட்டு இருக்கணும். அது எதுக்கு பயன்படுத்துவார்கள்னு கேட்டால் அந்த ஒரு ஷோகேஸில் வச்சு என்ன செய்வாங்க, இதான் இது கண்ணு தான் இது, உள்ளமைப்பு இப்படி தான் இருக்கும் அப்படி இப்படின்னு ஒரு பாடம் நடத்துவதற்கு செய்வார்கள். இந்த பாடம் நடத்துவதற்கு வந்து செயற்கை பொம்மைகள் மூலமாக செஞ்சியும் அதை நடத்த முடியும். ஒரு மனிதனுடைய உடம்பை கருவாடு மாதிரி ஆக்கி வைத்து தான் அதை செய்யணுன்றது இல்லை. அதை விட ஃபினிஷிங்காக மனித உடல் அல்லாத முறையில் ஃபினிஷிங்கான முறையில் அந்த பாடி மாதிரியே செஞ்சு வச்சு பாடம் நடத்துகிறார்கள். அப்போ செத்த பணத்தில் வச்சுக்கிறது தான் இவங்க முஸ்லீம்கள் அன்றைக்கி மெஜாரிட்டியாக இருந்திருந்தால் மருத்துவமே வந்திருக்காது அப்படிங்கிற அளவுக்கு என்ன செய்கிறாரு, அந்த காழ்ப்புணர்வு பகுத்தறிவுங்கிற பேரில் சிந்திக்கும் திறன் இல்லாமல் என்ன செய்கிறாங்க, நம்ம தான் அறிவாளி நினைத்து கொண்டு எந்த ஒரு அறிவியலும் படிக்கிறது இல்லை, மேலோட்டமாக படிச்சுக்கிட்டு ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அதனால் வந்து உடல் தானம் வந்து மருத்துவத்துறையில் வந்து சரி நான் கேட்குறேன், உடல் தானத்தில் வச்சு தான் செய்கிறான்னு சொன்னால் எல்லா மருத்துவமனையிலையும் உடலை எத்தனை எத்தனை உடல் வச்சிருக்கிறான்? அதை விட நவீன முறையில் என்ன செய்ய முடியும், அதே மாதிரி செயற்கையாக நம்ம தயாரிக்க முடியும். அதன்படி தயாரித்தும் என்ன செய்கிறாங்க, மாணவர்களுக்கு பாடம் நடத்துகிறார்களே தவிர இதை வச்சுக்கிட்டு விஞ்ஞானத்தை கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்வது வந்து ஒரு காழ்ப்புணர்வு, இஸ்லாத்தின் மீது உள்ள ஒரு தவறான புரிதலில் அவர் செய்கிறார்.